பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். வித்ரியா ஷரீஃபினுடைய 13வது நாளான இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய சில நகைச்சுவை, கிண்டலாக பேசிய சில நகைச்சுவைகளை பற்றி ஒரு பாடலை நாம் பார்ப்போம். இமாம் சதகத்துல்லா அப்பநாயம் அவர்கள் இதிலே பாடுகிறார்கள். ஷரீஃபல் கிராமி மஹு உயூபி பிசஃபிஹிக்கும் வகூனி வசூனூனி வராசி பிமஸ்ஹிக்கும் ஃபஜித்துக்கும் ஜித்துன் கதா கௌலு மஸிஹிக்கும் ஷகர்து லிரப்பின் கத் ஹதானி லிமத்ஹிக்கும் வரஷ பிஹி மின் மாஇ ரஹ்மதிஹி ரஷா ஸலாத்துன் வ தஸ்லீமுன் வ அஸ்கா தஹியதி அலா மன் லஹு நூருன் வகத் பலகல் அர்ஷா. எப்படி பாடுகிறார்கள் என்று சொன்னால், ஷரீஃபல் கிராமி ஹு உயூபி பிசஃபிஹிக்கும், சங்கையானவர்களுக்கெல்லாம் சிறப்பானவர்களே, உங்களுடைய மன்னிப்பை கொண்டு எனது பாவங்கள் என்ற வடுக்களை, என்னுடைய குறைகள் பாவங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அடையாளங்களை நீங்கள் அழித்து விடுங்கள். வகூனி வசூனூனி வராசி பிமசிஹிக்கும், இன்னும் உங்களுடைய கைகளால் என்னுடைய தலையிலே தடவி என்னை காத்தருளுங்கள், என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஃபஜித்துக்குமோ ஜித்துன் கதா கௌலு மதிஹிக்கும், உங்களுடைய பேச்சிலே தான் வெற்றியும் அக்கறையும் இருக்கிறது. அதிலே பகடி வார்த்தைகள், பகடி வார்த்தைகள் என்றால் நகைச்சுவையான வார்த்தைகளும் இருக்கிறது. ஷகர்த்து லிரப்பின் கது ஹதானி லிமதிஹிக்கும், நான் என்னுடைய ரப்பை சுக்குர் செய்கிறேன், என்னுடைய ரப்புக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன் என்று சொன்னால் கது ஹதானி லிமதிஹிக்கும், உங்களை புகழ்வதற்காக அவன் எனக்கு நேர்வழி காட்டினான், உங்களை புகழ்வதற்காகவே அவன் எனக்கு நேர்வழி காட்டினான். வரஷபிஹி மின்மா இ ரஹ்மத்திஹி ரஷா, அந்த நேர்வழி காட்டப்பட்ட அந்த புகழுக்காக, அந்த புகழுடைய ரஹமத் என்பதிலிருந்து தண்ணீரை கொண்டு எனக்கு அவன் தெளித்து விட்டான். அதுக்காக நான் அல்லாஹுக்கு என்ன செய்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்கிறார்கள். இப்போ இதில் மூணாவது வரியில ஃபஜித்துக்கும் ஜித்தன் கதா கௌலு மசிஹிக்கும், உங்களுடைய பேச்சில் வெற்றியும் அக்கறையும் உண்டு, அதிலே நகைச்சுவையான வார்த்தைகளும் உண்டு என்று சொல்லி அவர்கள் பாடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே அவருடைய பேச்சில் நல்லினமாக இருக்கும், நல்ல மென்மையான இனிமையான பேச்சாகத்தான் பேசுவார்கள். யாருடைய மனதும் புண்படும்படி பேச மாட்டார்கள். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் நகைச்சுவையாக மற்றவர்கள் சிரிக்கக்கூடிய அளவுக்கு அழகான முறையில் நகைச்சுவையாக பேசியிருக்கிறார்கள். ஒரு தடவை சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமியார் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராங்க.
வந்து சொல்றாங்க, யார் சொல்லலாம், அவங்க வந்து ரொம்ப வயசு முதிர்ந்தவங்க, யார் சொல்லலாம், நான் சொர்க்கத்துக்கு போது துவா செய்யுங்கன்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க கிழவியா இருக்கிறீங்களே, நீங்க எப்படி சுவர்க்கத்துக்கு போவீங்க அப்படின்னு கேட்ட போது அந்த சஃபியா ரலியல்லாஹு அவங்க திடுக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப கிழவியெல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாதோ அப்படின்னு சொல்லி திடுக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா அன்ஷானாஹுன்ன இன்ஷா ஃபஜஅல்னாஹுன்ன அபுகாரா என்ற குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டினார்கள். அவர்கள் சொன்னார்கள், கிழவிகள் கிழவிகளாகவே சொர்க்கத்துக்கு போக மாட்டார்கள், அவர்கள் குமரிகளாக 25 வயதுடைய குமரிகளாக உருவம் மாற்றப்பட்டு தான் அவர்கள் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்று சொல்லி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மனதுக்கு ஆறுதல் அளிக்கிறார்கள். கிழவியாக போக மாட்டீங்க அப்படின்ட்டு, கிழவியாக போக மாட்டீங்க, குமரியாகத்தான் சொர்க்கத்துக்கு போவீங்க என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கிழவிக்கெல்லாம் சொர்க்கம் போக முடியாது என்ற மாதிரி அவங்க கிண்டலாக கொஞ்சம் நகைச்சுவையாக பேசினாங்க. அதே போல இன்னொரு பெண்மணி வந்து சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யார் சொல்லலாம், தாங்களை என்னுடைய கணவர் அழைக்கிறார் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, உன்னுடைய கணவரா, அந்த கண்ணுல வெள்ளையா இருக்குமே அவரா என்று கேட்டேன். ஆம், அவர் தான் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கணவரிடத்துல வந்து சொல்கிறார்கள், என்ன இது, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல போய் சொன்னேன், தாங்களை என்னுடைய கணவர் அழைக்கிறான்னு சொன்ன உடனே உங்களுடைய கணவருடைய கண்ணிலே வெள்ளையா இருக்குமே அவரான்னு கேட்டாங்களே என்று அந்த அந்த பெண்மணி அந்த கணவரிடத்துல சொன்ன பொழுது அந்த கணவர் சொன்னார், அடியே பைத்தியமே, எந்த மனிதனுடைய கண்ணிலையாவது வெள்ளை இல்லாமல் இருக்குமா, வெள்ளையில தானே நடுவுல தானே கருப்பு இருக்கும் என்ற மாதிரி அவர் சொன்னார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசினது கிண்டலாக பேசினால் நகைச்சுவையாக பேசினால் அதுல ஹக்கு இருக்குது, அதுல உண்மையைத்தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லா மனிதனுடைய கண்ணிலையும் வெள்ளை கலர் இருக்கத்தானே செய்யுது, அதுல நடுவுல தானே வெள்ளை கருப்பா இருக்குது. அப்ப அவங்க கிண்டலாக பேசியிருக்கிறாங்க. அப்ப அதே நேரத்துல இன்னொரு கட்டத்துல ஒரு பெண்மணி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யார் சொல்லலாம், நான் பயணிப்பதற்கு ஏறி பயணிப்பதற்காக எனக்கு ஒரு ஒட்டகம் வேண்டுமே என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டகமெல்லாம் தர முடியாது, ஒட்டகத்துல குட்டியை வேணுமென்னா தருகிறேன் என்று சொன்னாங்க. அப்ப அந்த பெண்மணி கேட்டா, யார் சொல்லலாம், ஒட்டக குட்டியில் எப்படி யார் சொல்லலாம் பயணிக்க முடியுமா, சின்ன குட்டியாச்சே என்று சொன்ன பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெரிய ஒட்டகமா இருந்தாலும் அதனுடைய தாய்க்கு அது குட்டி தானே என்று சொன்ன உடனே அந்த பெண்மணி சிரித்து விட்டார். சிரித்து விட்டு சொன்னார், யார் சொல்லலாம், தாங்களும் நகைச்சுவையா பேசுறீங்களே என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் நகைச்சுவையா பேசினாலும் ஹக்கை தான் பேசுவேன், சத்தியத்தை தான் பேசுவேன் என்று சொன்னார்கள். கடைசியா ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு போகிறார்கள். அந்த சஹாபி இரண்டு பேரும் சாப்பிடுவதற்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அவர்கள் பக்கத்தில் கொஞ்சம் பேரீச்சம்பழமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பக்கத்தில் கொஞ்சம் பேரீச்சம்பழமும் வைக்கிறார்கள். வைத்ததற்கு பின்னால், அந்த வைத்துவிட்டு சென்றதற்கு பின்னால் என்ன நடக்கிறது சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு அதனுடைய விதையை, அந்த பேரிச்சம்பழ கொட்டையை என்ன செய்கிறார்கள், தன் பக்கம் வைக்காமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணாத விதத்தில் மெதுவாக அவர்கள் பக்கத்தில் வைத்து விடுகிறார்கள்.
பிறகு இன்னொரு பேரிச்சம்பழத்தை சாப்பிடுறாங்க. அதனுடைய பேரிச்சம்பழ விதையை எடுத்து அப்படியே அவங்க பக்கத்துல வைக்கிறாங்க. மூன்றாவது ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு விட்டு அந்த பேரிச்சம்பழ கொட்டையை என்ன செய்கிறார்கள், அப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாம அவங்க பக்கத்திலேயே சேர்த்து விடுறாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்ட பேரிச்சம்பழ கொட்டைகளும் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாம வைத்த பேரிச்சம்பழம் கொட்டைகளும் அவங்க முன்னால தான் இருக்குது. அலி ரலியல்லாஹு அவங்க பக்கத்துல ஒரு பேரிச்சம்பழ கொட்டையுமே இல்லை. ஏன்னா அவங்க தான் என்ன செஞ்சுட்டாங்க, ஒவ்வொன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு ரசூலுல்லாவுக்கு தெரியாம மெதுவா பக்கத்துல வச்சுட்டாங்களே, அதனால இவங்க பக்கத்துல ஒண்ணுமே இல்லை. எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சு அலி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, யார் சொல்லலா, தாங்களும் நிறைய சாப்பிட்டுட்டீங்க போல, பேரிச்சம்பழம் நிறைய சாப்பிட்டுட்டீங்க போல அப்படி என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்கள் நிறைய சாப்பிட்டாலும் பேரிச்சம்பழ கொட்டையெல்லாம் விட்டுட்டு தான் சாப்பிட்டோம், உங்களை மாதிரி அதையும் சேர்த்து உழுங்கல்ல என்று சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க வெக்கத்துல அப்படியே தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க. இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை நகைச்சுவையா பேசினாலும் அவரிடத்தில் யாராவது தமாஸ் பண்ண ஆரம்பித்தாலும் எல்லாத்துலேயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பேச்சிலே வெற்றி உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் முந்தி வந்து விடுவார்கள். யாருக்கும் எந்த விதமான துரோகமான எந்த மனதை நோகடிக்கிற மாதிரி பேசாமல் இனிமையான முறையில் அழகான முறையில் பேசி அவர்கள் ஹக்கையே பேசி நகைச்சுவையா இருந்தாலும் ஹக்கை தான் பேசினார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பேச்சுடைய அந்த முறை எங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். நகைச்சுவையா பேசினாலும் அதிலே சத்தியம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த இன்றைய தின பாடலை நாம் முடித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்தனை பேரையும் சாலியான மக்களாக கபூல் செய்து கொள்வானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.